ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ரேணுகாக்கா ரூமில் வந்து ஏதாச்சும் வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சோதனையை வந்து போடுறாங்க. அவெல்லாம் ஒரு அக்கான்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து அவளை வந்து அக்கான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிய மல்லி, உனக்கு வந்து வெக்கமா இல்லையா? அவளை வந்து பிடிச்சி ஒரு குத்து குத்தி வந்து உண்மையை வந்து வெளியே வாங்குறத விட்டுவிட்டு எல்லாம் சும்மா வந்து அவளை வந்து பேச விட்டுட்டு அவள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நீ வந்து அப்படியே வந்து தலையாட்டி பொம்மை மாதிரி வந்து தலையாட்டிட்டு வந்து இருக்கீங்க. இதுதான் வந்து எனக்கு வந்து பயங்கர கடுப்பாக்கிறதே வந்து இந்த ஒரு விஷயந்தான். அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து சைலண்ட்டாக வந்து ஓகே இவ எல்லாமே வந்து கரெக்டாக வந்து பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து சைலண்ட்டாக வந்து விட்டுறீங்க அவளை. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மல்லி வந்து ஏதோ ஒரு நல்ல முடிவு வந்து இப்போ தான் வந்து எடுத்திருக்காங்க. எப்படியோ வந்து எப்பயாச்சும் வந்து ஆள் இல்லாத டைமில் வந்து எப்படியோ வந்து தோணியிருக்கே, அவள் ரூமில் வந்து போய் பார்த்தா வந்து ஏதாச்சும் வந்து துருப்புச்சீட்டு வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் பார்க்குறாங்க. ரொம்பவே வந்து நல்ல விஷயம். மல்லி நீ கண்டிப்பாக வந்து போய் பாரு, கண்டிப்பாக வந்து அங்கே வந்து ஏதாச்சும் வந்து அவள் வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணியிருப்பாள். இன்க்ளூடிங் ஃபோன் வந்து பார்த்துட்டேன், ஃபோனை வந்து பார்த்துட்டியா இல்லையான்னு வந்து தெரில. ஆனால் அந்த பார்க்குறம்போது ஃபோனை வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து செக் பண்ணும்போது யாரோ வந்து உங்களை வந்து கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்களா இல்லை வந்து யாராச்சும் வந்து வந்துட்டாங்களா இல்லை வந்து அவளே வந்து இல்லை நம்ம வந்து அந்த வீட்டுக்கே வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே வந்து வந்துட்டாங்களா என்னன்றது ஒரு குழப்பமாகவே வந்திருக்கு. எதுக்காக அப்படி சொல்லி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அவளுக்கு வந்து தெரியும், ஏன்னா நம்ம இல்லாத டைமில் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நோட்டை வந்து போடுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து போயிட்டு அங்கேயே வந்து போயிட்டு வந்து இருக்கிறது தான் வந்து பெட்ரு. அப்போ தான் வந்து இந்த மல்லியை வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு பொழுதும் வந்து நடக்காது. ஏன்னா வந்து நம்ம மல்லி வந்து என்ன தான் வந்து பண்ணாலையும் கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து அந்த வீட்டை விட்டு வந்து துரத்த முடியாது. ஏன்னா வந்து உன்னை தான் அந்த வீட்டை விட்டு வந்து துரத்த முடியும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து மல்லியோட வீட்டில் தான் வந்து நீ இருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து மல்லி வந்து மல்லியை வந்து நீ வந்து துரத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினைப்ப? கண்டிப்பாக வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு மறு பக்கத்தில் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன வெண்பா குட்டியை வந்து ஏன் வந்து கூட்டிகிட்டு வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அதை வந்து என்கிட்ட எதுக்கு மாமா வந்து கேட்குறீங்க? தேவையில்லாமல் வந்து என்கிட்ட வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து அவ்வளோதான் வந்து மரியாதை. அது வந்து என்கிட்ட வந்து கேட்குறத விட்டுவிட்டு உங்கள் செகண்ட் ஒய்ஃப் கிட்ட வந்து போயிட்டு வந்து கேளுங்க, அப்போ தான் வந்து பதில் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த நிஷா இருந்துட்டு வந்து ஏற்றி ஏற்றி விடுறாங்க. என்னடா இந்த நிஷாவுக்கு வந்து எதுக்கு தான் இந்த பொழப்பு, என்ன தான் இந்த இவளை வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவளுக்கு வந்து என்ன தான் வந்து கடுப்புன்னு சொல்லிட்டு வந்து தெரில. உனக்கு வந்து வைக்கிறதுக்கு தான் வந்து வந்திருக்கா, இரு இதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கோ நீ வந்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உன்னுடைய கரகாட்டத்தெல்லாம் வந்து இதுக்கப்புறம் வந்து நீ வந்து என்ன பண்ணாலும் வந்து கலை கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிருவா இந்த சுடரு. ஏன்னா அவள் வந்து பேக்குன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அவள் வந்து வைக்கிறா இரு, உனக்கு வந்து ராஜேஸ்வரி கூட நீ வந்து கூட்டணியாக வந்து வச்சிருக்க. இப்போ வந்து என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் வந்து ஆகிடணும். விஜயும் ராஜேஸ்வரி மல்லி இவங்க எல்லாருமே வந்து ஒன்றாயிடணும். என்னது என் தம்பி என் தம்பி பொண்டாட்டியை வந்து எதுக்குறீங்களா? அப்போ வந்து யார்? அப்போ வந்து மூணாவது மனுஷி அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து வந்துட்டு இருந்தாங்கன்னா கரெக்டாக வந்து பயங்கரமான ஒரு ஹாப்பி நியூஸாக வந்து இருக்கும். ஆனால் மல்லியை வந்து எதுக்கிறதுக்கு வந்து அவங்க கண்டிப்பாக வந்து துணிஞ்சு தான் வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராஜேஸ்வரியே வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. என் தம்பிக்கும் எனக்கும் வந்து பயங்கர பிரச்சனை இருக்கும், அவன் என்னை வந்து இது பண்ணுவான், நான் அவனை வந்து இது பண்ணிப்பேன், அதில் ஒரு பிரச்சனையும் வந்து எங்களுக்கு வந்து கிடையாது. ஆனால் இன்னொரு பக்கம் யாரோ வந்து மூணாவது மனுஷங்க வந்து இருக்காங்க, அதை வந்து கண்டுபிடிக்கிறேன், அதை வந்து கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து தக்க பதிலடி வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொன்னாங்க. எப்பா தெய்வமே, சீக்கிரம் முதல்ல அதை பண்ணு தெய்வமே, உங்ககிட்ட வந்து மாட்டாத ஆளே வந்து கிடையாது, கண்டிப்பாக வந்து நீ வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீ வந்து கொஞ்சம் கூட வந்து டிலே பண்ணாமல் எப்படியாச்சும் வந்து வேகமாக வந்து அதை வந்து கண்டுபிடி. அப்போ தான் வந்து நான் எனக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். ஸோ எப்படியாச்சும் வந்து மாட்டிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. ராஜேஸ்வரி வந்து கை வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த நிஷா இருந்துட்டு எப்படியுமே வந்து மாட்டிப்பாங்க. அதுவும் இல்லாமல் செக்ரட்டரியை வேறு வந்து அடித்து க காயப்படுத்தி அதெல்லாம் வந்து பண்ணாங்க. இதை வந்து இந்த கதிரேசன் வந்து ஒரு வார்த்தை கூட வந்து கேட்காம எப்படி தான் வந்து சைலண்ட்டாக இருக்காருன்னு தெரில. அதுவும் இல்லாமல் கீ வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து என்னைக்கு வந்து தெரிய வருதோ அன்னைக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்து உண்டாயிடும். என்னடா இது, சாவி வந்து நம்ம இங்கே தான் வந்து வச்சோம், சாவியை வந்து காணோம், அப்போ சாவி வந்து யார் வந்து எடுத்திருப்பாங்க? ஒரு வேளை வந்து கடத்தினது வந்து இதுக்காக தானா, இல்லை ஒரு வேளை இவங்களே வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டாங்களா என்னங்கிறத ஒரு குழப்பமாகவே வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து முழிக்க போகிறாரு. அப்படி வந்து முழிக்கும் போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து அவருக்கு வந்து ஒரு தலையில் அடித்த மாதிரியான ஒரு உண்மை வந்து வெளியே வந்து வரும். அப்போ இருக்குதுங்க அவருக்கு அவருக்கு வந்து கொஞ்சமாச்சும் வந்து பட்டார்னு ஒரு தலைமையிலே வந்து ஒன்று விட்டு, ஏன்டா சொட்ட மண்டியா, உன் முன்னாடி இருக்கிறவ தான்டா வந்து உனக்கு வந்து எதிரி, அவளை வந்து நீ வந்து விட்டுட்டு இப்படி வந்து சும்மா வந்து நீ வந்து இது பண்ணிட்டு இருக்கியா, அப்போ தான்டா எதிரி, மல்லியை வந்து நீ வந்து எதுக்காக வந்து எல்லாரையும் வந்து கோடு என்னது குழி தோண்டி வந்து புதைச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா சும்மா வந்து நீ வந்து எல்லாரையும் வந்து மிரட்டிட்டு இருக்க. ஸோ அந்த விஷயம்லாம் வந்து தெரிய வந்தது. கண்டிப்பாக வந்து நீ வந்து யாருக்கு பக்கம் வந்து சப்போர்ட்டாக வந்து நிற்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரிய வரணும். பொறுத்திருந்து பாரு இந்த விஷயம்லாம் எப்படி வந்து உனக்கு வந்து புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கெல்லாம் வந்து பொறுமையாக இருந்து அடி வாங்கினா தான் வந்து கதிரேசா உனக்கு வந்து புரிய வரும். உன் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து தூக்கிட்டு இருக்க. ஆனால் உன் பொண்ணுக்காக வந்து உன் பொண்ணை வந்து இன்னொரு பொண்ணை வந்து நீ வந்து பறி கொடுக்க போகிற, அது வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இழந்துக்கிட்டு நடு ரோட்டில் ஒரு நாள் வந்து பிச்சைக்கார மாதிரி வந்து நிற்ப. அன்னைக்கு வந்து விஜயும் மல்லியும் தான் வந்து உன்னை வந்து காப்பாற்றணும். விஜய் கூட வந்து காப்பாற்றுறாரா இல்லையா தெரில, மல்லி தான் வந்து உனக்கு வந்து பாவங்க பாவமாக போட்டோம் ஏதோ வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் தான் வந்து உங்களை வந்து மல்லி தான் வந்து உன்னை வந்து ஏதாச்சும் வந்து பண்ணி வந்து கூட்டிகிட்டு போகணுமே தவிர மற்றபடி வந்து ஒரு நாய் வந்து உன் பக்கம் வந்து நிற்காது. குறித்து வச்சுக்கோ, எழுதி வச்சுக்கோ, எல்லாமே வந்து பண்ணி வச்சுக்கோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata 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 tata.